நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். பரிகாரம், பரிகார ஸ்தலங்கள் அவைகளை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நாம் பார்க்கறது அங்காரகன் செவ்வாய், மேஷத்திற்கும் விருச்சிகத்திற்கும் அதிபதியானவன், நிலம், வீடு, மனை இவைகளுக்கு அதிபதியானவன் மற்றும் இரத்தம், அக்னி இப்படி பல விஷயங்களுக்கு மூலதனமாக விளங்கக்கூடியவன் அங்காரகன். அங்காரக தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடியவன் அங்காரகன். நம் வாழ்வில் அச்சமற்றிருக்க வேண்டி அவனை வணங்க வேண்டும். பலவிதமான ஸ்தலங்கள் இருக்கு. வைத்தீஸ்வரன் கோயில், பழனி, திருச்செந்தூர், பரிக்கல், இப்படி ஒவ்வொரு இடத்துல இருக்கக்கூடிய ஸ்தலங்கள். நமக்கு அருகாமையில் பல இடங்கள் இருக்கலாம். அப்படி கும்பகோணத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் திருச்சிறுகுடி. அதாவது பேரளத்திலேருந்து பூந்தோட்டம் வந்தோம்னா அந்த அரசலாற்று பாதை இருக்கு. அந்த அரசலாற்று பாலத்தை கடந்து போனோம்னா வலப்புறமாக கும்பகோணம் நாச்சியார் கோவில் சாலை, அதில் வந்து கடகம்பாடி அப்படிங்கிற ஊர் இருக்குது. அந்த ஊர்லேருந்து கொஞ்சம் ஒரு மூணு கிலோமீட்டர் போனோம்னா இருக்கக்கூடியது தான் சின்ன ஊர், ரொம்ப சின்ன ஊர். ஆனால் மிகப்பெரிய விசேஷத்தை தரக்கூடிய தலம் திருச்சிறுகுடி. பேரே சிறுகுடி. அந்த இடத்துல வந்து எல்லாமே மங்களம். மங்கள நாயகர், மங்கள நாயகி, மங்கள தீர்த்தம் அப்படின்னா என்ன? மங்களமாக விளங்கக்கூடியது. செவ்வாய்க்கு தோஷம் நீங்க கூடிய தலமாக விளங்கக்கூடியது. செவ்வாய் தோஷம் கு சூக்ஷ்மபுரீஸ்வரர் அப்படின்னு பேரு. சிவலிங்கத்திற்கு, அங்கு இருக்கக்கூடிய சிவலிங்கத்திற்கு மங்களநாதர் என்றும் சூக்ஷ்மபுரீஸ்வரர் என்றும் பேர். அதாவது பலவிதமான சூக்ஷ்மங்களை உள்ளடக்கியவர். அதனால தான் காரியம் பெரியதா வீரியம் பெரியதா அப்படின்னா அவன் இருக்கக்கூடிய நாம் செய்யக்கூடிய காரியங்கள் சின்னதாக தான் இருக்கும். கடுகு ரொம்ப சின்னது, ஆனால் அதன் விளைவு ரொம்ப பெருசு. அணு மிக மிக சிறியது, அதனுடைய விளைவு பெருசு. நாம் வந்து தூக்க மாத்திரைக்குன்னு போடுறோம், தூக்கம் வரவில்லைன்னு, மிக மிக சிறிய மாத்திரை, ஆனால் அதற்கு நாம் செய்யக்கூடியது எடுக்கக்கூடிய பலன் மிக மிக பெருசு. அதான் அந்த மாதிரி இந்த சிறிய ஊர் சிறு குடி பலவிதமான தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடியதாக. அங்கே இன்னொரு விசேஷம் என்னன்னா, இங்கே இருக்கக்கூடிய அந்த மங்கள தீர்த்தத்தில் மாலையில் நீராடி பெருமானை வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படக்கூடியது. எல்லா இடத்துலையுமே நம்ம காலையில் தான் நீராடுவோம். ஆனாலும் இங்கே சென்று, ஆனால் சாதாரணமாக நான் சொல்லுவேன், ஒரு கோவிலுக்கு போனாலே மினிமம் மூன்று நான்கு மணி நேரம் இருந்து அந்த கோவிலில் வழிபட வேண்டும். அந்த கோவிலுடைய வைப்ரேஷன் நமக்கு வர வேண்டும். அந்த நாதரை நாயகியை நாம் மனதால் ஒரு நூற்றி எட்டு முறை வணங்கி வர வேண்டும், சொல்ல வேண்டும், அந்த நாமாக்களை உச்சரிக்க வேண்டும். இதெல்லாம் ரொம்ப விசேஷமானது சார். இன்னொரு பெரிய விசேஷம் என்னன்னா, பழங்காலத்து கோவில்களை நீங்கள் போனீங்கன்னா இரண்டு மூன்று நந்தவனங்கள் இருக்கும், இரண்டு மூன்று தீர்த்தங்கள் இருக்கும். அதனால் அந்த நந்தவனத்திலிருந்து பலவிதமான மூலிகைகள் அங்கே நந்தவனத்தில் இருக்கும். அந்த மூலிகைகளுடைய காற்று நம் உடலில் பற்றால் பலவிதமான தோஷங்கள் வியாதிகள் நிவர்த்தியாகும். அதுதான் மெயின். இப்போ இதெல்லாம் நம்ம மறந்து போயிடுறோம். கார்த்தால போனோம்னா இன்னைக்கு மூணு ஊரோ நாலு ஊரோ கடகடன்னு போயிட்டு வரணும், சாமியை தரிசனம் பண்ணிட்டு வரணுங்கிறதுலாம் இருக்கும் ஒழிய, அந்த ஊரில் நாம் தங்க வேண்டும். ஒரு ராத்திரி ஓர் இரவு ஒரு திருத்தலத்தில் தங்க வேண்டும் என்பது நம்முடைய வாடிக்கை. அப்படியெல்லாம் செய்தோமேயானால் நிச்சயமாக அங்காரக தோஷம், அங்காரக தோஷத்திலே மிக உன்னதமாக சொல்லக்கூடியது திருமணம் தடை. அந்த திருமண தடை என்ற தோஷம் நீங்குவதற்கு நாம் இந்த அங்காரகனை திருக்குறுங்குடியில் சென்று சேவித்தாலும் முறைப்படி சந்தோ செய்தோமேயானால் அந்த ஊரில் தங்கி நம்முடைய நட்சத்திரத்திற்கன்று அங்கு சென்று அங்காரகனுக்கும் சிவனுக்கும் நாம் பூஜை செய்து வணங்கி வந்தோமையானால் அனைத்து விதமான வியாதிகளும் நீங்கும். நாம் நினைப்பதெல்லாம் கொடுக்கக்கூடியதாக பகவான் அருள் பாலிக்கிறான். நன்றி, வணக்கம். என்னடா இது?
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.